விஷ சாராயம் அருந்தி மரக்காணம் சித்தாமூரில் 22 பேர் உயிரிழந்த நிலையில் கள்ளச்சாராய விற்பனை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சேலத்தை 100% கள்ளச்சாராயம் இல்லாத மாவட்டமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் கார்மேகம் பேட்டியளித்திருக்கிறார். சேலம் மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சினாலோ விற்றாலோ குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்படுவார்கள் என ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்திருந்தார். கல்வராயன் மலைப்பகுதியில் மாவட்ட எல்லைகளில் சோதனை சாவடிகள் அமைத்து கண்காணிக்க ஏற்பாடு செய்யப்படும் என ஆட்சியர் கார்மேகம் தெரிவித்துள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பொதுமக்கள் மத்தியில் கள்ளச்சாராயம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த குழு அமைக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். கள்ளச்சாராயம் தயாரிக்க வெள்ளம் விற்கப்படுகிறதா என்பது குறித்தும் ஆய்வு நடைபெற்று வருவதாக மாவட்ட ஆட்சியர் கார்மேகம் தெரிவித்திருக்கிறார். கள்ளச்சாராயம் தயாரிக்க வெள்ளம் விற்கப்படுகிறதா என்பது குறித்தும் ஆய்வு செய்யப்படும் என மாவட்ட ஆட்சியர் கார்மேகம் தெரிவித்திருக்கிறார். சேலத்தை கள்ளச்சாராயம் இல்லாத மாவட்டமாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் மீறி கள்ளச்சாராயம் காய்ச்சுவோர் மீது குண்டாஸ் சட்டம் பாயும் எனவும் மாவட்ட ஆட்சியர் கார்மேகம் எச்சரித்துள்ளார். அவருடன் நமது மேற்கு மண்டல செய்தியாளர் ரியாஸ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சேலம் மாவட்ட ஆட்சியர் கார்மேகன் நம்ம இணைஞ்சிருக்கார். சார் வணக்கம் சார். சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம் சார் நம்ம?
நம்ம இன்னைக்கு ஒரு அனைத்து சம்மந்தப்பட்ட அனைத்து துறைகள் சார்ந்த ஒரு மீட்டிங் நடத்தியிருக்கிறோம். City police commissioner, rural SP, DFO, district forest officer, excise wing, TASMAC, revenue, agriculture எல்லாம் சேர்ந்து நடத்தியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு லைசன்ஸ் கொடுத்த நிறைய வெரைட்டி ஆஃப் லைசன்ஸ் இருக்குது. அது அவங்க உரிய முறையில் அதை பயன்படுத்துகிறாங்களோ ஒன்று, எக்ஸஸ் யூசேஜ் ஏதாவது இருக்கா. ரெண்டாவது இந்த மெத்தனால், எத்தனால் அதில் கிளாரிட்டி மக்களுக்கு வேணும். ஏன்னா எக்காரணம் கொண்டும் மெத்தனால் வந்து கன்சியூம் பண்ணக்கூடாது, எத்தனால் மட்டும்தான் கன்சியூம் பண்ணக்கூடியது. அது பொதுமக்களுக்கு அவேர்னஸ், விழிப்புணர்வு கொடுக்கறது. அதாவது தகவல்கள் வந்தால் நிர்வாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் அதுக்கான ஸ்பெஷலாக நம்பர்ஸ் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதெல்லாம் இன்றைக்கி நம்ம ஏற்பாடு.
சார், குறிப்பாக மலை கிராமங்கள்லாம், அதாவது அண்டை மாவட்டங்கள்லேருந்து தான் அதிகமாக வருதா தகவல்கள் இருக்குது. நிறைய சமூக வலைதளங்களும் இந்த வீடியோஸ்க்கு நிறைய வைரல் ஆகிட்டு இருக்கு, விற்கிறாங்கிறது.
இந்த மலைப்பகுதிகள், குறிப்பாக நம்ம கல்ராயன் மலைப்பகுதியில் ஒரு 3 இடத்துல செக் போஸ்ட் புதுசாக போடுறோம். ரூரல் போலீஸ், ஃபாரஸ்ட், ரெவென்யூ எல்லாம் சேர்ந்து 3 இடங்களில் செக் போஸ்ட் போடுறதுக்கு நம்ம இன்டர் டிஸ்ட்ரிக்ட் மைக்ரேஷன் ஆஃப், அதாவது மூவ்மெண்ட் ஆஃப் லிக்கர் இருக்கிறத கட்டுப்படுத்துறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சார், கூடுதல் சேலம் மாவட்டத்தை கள்ளச்சாராயம் இல்லாத மாவட்டமாக மாற்றுவது என்ன மாதிரி முயற்சிகள் பண்ணியிருக்கோம்?
இதில் வந்து கோஆர்டினேஷனுங்க, இப்போ துறைகளை ஒருங்கிணைக்கிறது முதல் நடவடிக்கை. ரெண்டாவது பொதுமக்களுக்கு விழிப்புணர்வும் பொதுமக்கள் கொடுக்குற தகவல் மேலே நடவடிக்கை எடுக்கிறதும் முக்கியம். ஸோ முழு நிர்வாகத்தையும் இந்த அடிப்படையில் ஒரு குடையின் கீழே கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இணைந்து செயல்பட்டு கள்ளச்சாராயம் எங்கேயும் இல்லாத 100% இல்லாத உறுதிப்படுத்துவோம்.
சார், பொதுமக்கள் அளிக்கும் புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்க 24 hours I mean cells ஏதாவது ஓன் பண்ணியிருக்கோமா சார் கள்ளச்சாராயம் தொடர்பு?
ஆமாம், நம்ம வந்து ஒரு 2 நம்பர் சிட்டி போலீஸில் ஒன்றும் ரூரல் போலீஸில் ஒன்றும் டிக்ளேர் பண்ணுறோம். அந்த நம்பரில் தகவல் கொடுத்தால் உடனடியாக சம்மந்தப்பட்ட ஃபீல்டு ஆஃபீஸர்களுக்கு தகவல் கொடுத்து நடவடிக்கை எடுக்கும்.
சார், அனைத்து நடவடிக்கையும் மீறி விற்பனை செய்வர்கள் மீது என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும்?
குண்டர் தடுப்பு சட்டத்தில் இந்த மாதிரி கள்ள சாராயம், போதைப் பொருள் விநியோகத்தில் ஈடுபடுற குண்டாஸ் ஆக்டை மிக கடுமையாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். Thank you.
Salem மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 100% கள்ளச்சாராயம் இல்லாத மாவட்டமாக உருவாக்க அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து செயல்பட போவதாக மாவட்ட ஆட்சியர் கார்மேகம் தெரிவித்துள்ளார். ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் நான் ரியாஸ், News7 Tamil, Salem.